எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
Rajanilai T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் என்எம் பால்பாண்டி, மதுரையிலிருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னா, இப்போ கல்லீரல் பாதிப்பு. கல்லீரல் பாதிப்புல இந்த ஃபேட்டி லிவர் சொல்கிறாங்க, கல்லீரல் வீக்கம், இது சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு ஒரு எளிய வீட்டு வைத்தியம், நம்மளே வீட்டில் செய்கிற மாதிரி ஒரு வைத்தியம் சொல்கிறேன். இது எல்லா பேரும் ஃபாலோ பண்ண, கல்லீரல் பாதிக்கப்பட்டவங்களும் சாப்பிடலாம், கல்லீரல் பாதிக்கப்படலை அப்படின்னாலுமே கல்லீரல் பாதிக்காமல் இருக்க வாரத்தில் ஒரு நாள் கூட நீங்கள் அதை வந்து சாப்பிட்டுக்கலாம். சரிங்களா? அதாவது சிம்பிளாக துவரம் பருப்பு எல்லார் வீட்லையும் இருக்கும். துவரம் பருப்பு ஒரு மூணு கிராம், கருவேப்பிலை கருவேப்பிலை பொடி, அதாவது கருவேப்பிலையை நீங்கள் லேசாக கடாயில் போட்டு இது பண்ணி வறுத்துட்டு அதை அப்படியே தூள் பண்ணுங்க. அந்த கருவேப்பிலை தூளில் மூணு கிராம். சரிங்களா? சுக்கு சுக்கு வந்து தோல் சீவி எடுத்து சுக்கை தட்டி அந்த துக்கு சுக்கு பொடி மூணு கிராம். சுக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப நமக்கு சுக்கு நமக்கு வந்து சுக்கை வந்து மிகப்படுத்தி சொல்லியிருக்காங்க அந்த காலத்து சித்தர்கள். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லை அப்படின்னு சொல்லி சித்தர்கள் எழுதி வச்சிருக்காங்க. அதுபடி சுக்கு வந்து நம்ம சித்தாவா இருக்கட்டும், ஆயுர்வேதிக்கா இருக்கட்டும், யுனானியா இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே சுக்கு சுக்கு தான் பிரதான மருந்தா செயல்படுகிறது. சரிங்களா? சுக்கு இந்த மூணு இந்த மூணு பொருள் போதும். இப்போ இந்த மூணு பொருள் எடுத்துட்டு இந்த மூணு பொருளும் வந்து லேசாக கடாயில் போட்டு வறுத்தரணும். வறுத்துட்டு இப்போ ஒரு லேசாக பொன் வறுவலாக வந்த உடனே இதை மூணையும் லைட்டாக க்ரஷ் பண்ணிக்கோங்க. மிக்சியில் லைட்டாக க்ரஷ் பண்ணிவிட்டு நானூறு எம்எல் தண்ணி நானூறு எம்எல் தண்ணியில் மூணை போட்டு சிம்மில் வச்சு, சிறு தீயில அடுப்பில் சிம்மு சொல்லுவாங்க, சிம்மில் வச்சு நல்லா ஒரு கொதிக்க விட்ருங்க. அது ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது நிமிஷம் கொதித்த உடனே அந்த நானூறு எம்எல் தண்ணியில் முந்நூறு எம்எல் தண்ணி ஃபுல்லாக வற்றிடணும். வற்றிட்டு நூறு எம்எல் நமக்கு இருந்தால் போதும். அதாவது ஃபோர் is to one, நானூறு எம்எல் வ தண்ணி வைக்கிறோம், அது வற்றி நமக்கு நூறு எம்எல் தண்ணி கிடச்சா போதும். அந்த நூறு எம்எல் தண்ணியில் ஒரே ஒரு பிஞ்ச், ஒரு சிட்டிகை சொல்லுவாங்க, ஒரு அரை டீஸ்பூன் உப்பு மட்டும் சேர்த்துக்குவோம். இதை வந்து காலையும் இரவும் சாப்பாட்டுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிடணும். கல்லீரல் பாதிக்கப்பட்டவங்க கண்டிப்பாக இதை தொடர்ந்து இதே மாதிரி கா சாப்பாட்டுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் எந்த ஒரு உணவும் எடுக்கக்கூடாது.
தண்ணி கூட குடிக்கக்கூடாது. ஆனால் அப்போ தான் அந்த மருந்து போய் வேலை செய்யணும். அந்த இதே மாதிரி ஒரு நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து சாப்பிட்டு நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து சாப்பிட்டு நாற்பத்தெட்டாம் நாள் ஒரு டெஸ்ட் எடுத்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட் இருக்கும். அதில் நான் நிறைய அந்த கல்லீரலில் இருக்க கொழுப்பு ஃபேட்டி லிவர்ன்றது மாறுபாட்டு காமிக்கும் உங்களுக்கு. சரிங்களா? இன்னும் தே இப்போ இன்னும் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு, இன்னும் தேவைப்படுதுன்னா இன்னொரு நாற்பத்தெட்டு நாள் எடுக்கலாம், தவறு கிடையாது. சரிங்களா? இதை இப்படி மட்டும் இல்லை, இன்னொரு விதமாகவும் இதை எடுத்துக்கலாம். இப்போ இந்த துவரம்பருப்பு, வறுத்த துவரம்பருப்பு, நம்ம இது கருவேப்பிலை பொடி, சுக்கு பொடி, இதை வந்து வகைக்கு நூறு நூறு கிராம் கூட எடுத்துக்கோங்களேன். நூறு நூறு கிராமாக எடுத்து இதே மாதிரி பொன் வறுவலாக வறுத்து அரைச்சி க்ரஷ் பண்ணி பவுடராக வச்சுக்கோங்க. அந்த ப பவுடரை வந்து சாதத்தில், இன்னைக்கு சாதத்தில் நம்ம நெய் ஊற்றி பொடி போட்டு சாப்பிட்றோம், சாதப்பொடின்னு சொல்லி. இதை வந்து நீங்கள் சாதப்பொடியாகவும் பயன்படுத்தலாம். சரிங்களா? சாதப்பொடியாகவும் டெய்லி மதிய உணவுலையோ காலையில் உணவுலையோ எடுத்துக்கலாம். இதுவும் இன்னும் நல்லா, இதுவும் அதே ரிசல்ட் நம்ம கொடுக்கும். மா சாதத்தில் பொடியாக சாப்பிடலாம். இல்லை இட்லிக்கு நம்ம தொட்டுக்கிறோம் பார்த்தா, இட்லி தோசைக்கு இட்லி பொடின்னு சொல்லி தொட்டு சாப்பிடுவோம். அந்த மாதிரியும் இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இதுக்கு தேவையான அளவுக்கு அந்த உப்பும் சேர்த்துக்கோங்க. லைட்டாக, ரொம்ப சேர்க்க வேணாம், ஒரு அரை உப்பு மட்டும் இருந்தால் போதும். சரிங்களா? இந்த மாதிரி இதை செஞ்சு நீங்கள் காலை இட்லி பொடியாக உணவு முறையில் நம்ம கலந்து அப்படியே சாப்பிடலாம். இது காலை இப்படி நீங்கள் சாப்பிட்றப்ப வந்து கஷாயமாக குடித்தாலும் ரிசல்ட் இருக்கும். இப்படி நீங்கள் இட்லி பொடியாவோ இல்லை சாத பொடியாவோ தயார் செய்து வச்சு, ஆனால் ஒரு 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 வாரத்துக்கு தேவையானது தயாரித்து பாருங்க, ரொம்ப தயாரித்து வைக்க வேணாம். ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை, ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை அது தீர தீர திருப்பி திருப்பி தயாரித்து வச்சு சாப்பிட்டுக்கோங்க. சரிங்களா? ஏன்னா ரொம்ப நாள் பட்டாலும் சில விஷயங்கள் வந்து இதாயிரும். அதனால் நல்லா நான் ஒரு வாரத்துக்கு தேவையானவங்க அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சாப்பிட்றது இன்னும் சிறப்பாக இருக்கும். என்ன இது கல்லீரல் உள்ள கொழுப்பு குறையும் அப்படின்றது மட்டும் ஒரு பக்கம் இருந்தாலுமே இன்னும் இதில் நிறைய மருத்துவ குணம் நமக்கு இருக்குது. என்ன அப்படின்னா பசியின்மை. இன்னைக்கு நிறையா பேர்த்துக்கு பசிக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பசியின்மை பிரச்சனையை சரி பண்ணும். சரிங்களா? ஜீரணத்தை தூண்டும், நமக்கு ஜீரணமாகும். அடுத்து பசி எடுக்கிறதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டு சாப்பிட்டவங்களுக்கு நிறைய ரிசல்ட். இது வந்து அனுபவம் மருந்தாக நான் சொல்கிறேன். இந்த மாதிரி சாப்பிட்டு யாருமே வந்து இதை வந்து ஃபெயிலியர் சொன்னதே இல்லை. பசி வந்து உங்களுக்கு கரெக்டாக அடுத்தடுத்து பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். பசியின்மை பிரச்சனை சரியாயிடும். தூக்கமின்மை பிரச்சனை, நிறையா பேர் நைட்டு படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது, ரெண்டு மணி ஆகுது மூணு மணி ஆகுதுன்றாங்க. நான் ரெண்டாவது இந்த மொபைல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். அதான் அதனால தான் எல்லாருக்கும் சொல்கிறேன்னா, சாப்பாடு உணவுக்கு அப்புறம் வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு தூங்குங்க. ஏழு மணிக்கு சாப்பிடுங்க, ஒன்பதரை மணிக்கு மேலே போய் தூங்க போங்க. அதுக்கு முன்னாடி ஒரு இருபது நிமிஷம் லேசாக நடைப்பயிற்சி கொடுங்க. ஏதாவது வீட்டில் சின்ன சின்ன வேலைகளுக்கு பார்க்க வேண்டியது இருந்தால் பாருங்க, இல்லை புக்ஸ் படிங்க.
என்ன செல்லை வந்து ரொம்ப நேரம் நோண்டாதீங்க. நீங்கள் ச தூங்குறதுக்கு ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த செல்ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறது, இந்த அந்த எல்இடி டிவி, அந்த இந்த டிஸ்பிளே சொல்கிறாங்களா, L E D display, L C D display, இந்த டிஸ்பிளே சம்மந்தப்பட்ட எந்த ஒரு இதுவும் நீங்கள் பார்க்காம இருக்கிறது சிறப்பு. சரிங்களா? அப்போ தான் இதெல்லாம் ப அதுக்கு பதிலாக நீங்கள் ஏதாவது புக்ஸ் படிக்கலாம். சரிங்களா? இல்லை நீங்கள் ஹெட்செட் போட்டு ஏதாவது ஒரு ஹெட்செட்டும் இல்லை, சாரி ஹெட்செட் இது வந்து மேக்ஸிமம் தவிர்த்துக்கோங்க. ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச ஒரு பாட்டு கேட்டுக்கோங்க, பாட்டாக கேளுங்க, மியூசிக் இசை ரசிக்கலாம், இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த சாப்பாடுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு, ரெண்டு மணி நேரத்தில் இந்த மாதிரி சின்ன வேலைகள், நடைப்பயிற்சி இந்த மாதிரிலாம் முடிச்சுட்டு நீங்கள் ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் கழிச்சு போய் தூங்குறப்ப அருமையாக உங்களுக்கு தூக்கம் வரும். அப்படி தூக்கம் வராத அந்த தூக்கமின்மை பிரச்சனைக்கு இதுவும் இந்த இப்போ நம்ம சொன்ன இந்த மருந்தும் வந்து ஒரு உறுதுணையாக இருக்கும். தூக்கம் நல்ல தூக்கமின்மை பிரச்சனை சரியாகும், அவங்களுக்கு அந்த நே சீரான தூக்கம் வர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அப்புறம் ஜி அஜீரண கோளாறு, சில பேர்த்துக்கு ச ச செமிக்கலை, நான் காலையில் சாப்பிட்றேன், அடுத்து மதியம் சாப்பாடுலாம் நைட்டு தான் சாப்பிடுவேன் அப்படின்வாங்க. அந்த ஈஸியாக டைஜஸ்ட், அதாவது இரைப்பை வந்து உணவை செரிக்கிறதுக்கு உண்டான செரிமானத்தை இந்த இது வந்து தூண்ட ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஈஸியாக செமிச்சு உங்களுக்கு அடுத்து அடுத்த பசியை தூண்டுறதுக்கு ப பிரச்சனையே சரியாயிடும். சில பேர்த்துக்கு இன்னும் நிறையா பேர்த்துக்கு எப்படின்னா மத மதப்பு, நாக்கில் மத மதப்பு இருக்குன்னுவாங்க, ருசியின்மைன்னு சொல்லுவாங்க. உப்பு டேஸ்ட் கூட தெரியல, அந்த வெத்தலை வாக்கு போட்டால் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ருசியின்மை, உரப்பு தெரியாது, காரம் தெரியாது, புளிப்பு தெரியாது, அது எவ்வளோ இருக்குன்னே தெரியாது, அவங்க பாட்டு சாப்பிட்றாங்க. அந்த ருசியின்மை பிரச்சனையை கூட இந்த மருந்து குறைந்து ச கரெக்டாக நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டவங்களுக்கு சரியாகும். நாக்கில் ருசி வந்து தட்டுப்படும் அவங்களுக்கு. சரிங்களா? நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டவங்க நீங்கள் வந்து சொல்லலாம், இது சரியாச்சு ஆகலைன்னு நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாம். சரிங்களா? அதுக்கு மேலே சரியாகலைன்னா தான் நம்ம வேறு ஏதாவது உங்களுக்கு வேறு எதுவும் பிரச்சனை இருக்குது அப்படின்னா நம்ம டெஸ்ட் எடுத்து பார்த்து சில வழிமுறைகள் சரி பண்ணலாம். மலச்சிக்கல் பிரச்சனை இன்னைக்கு நிறையா பேர்த்துக்கு இருக்குது. காலையில் எந்திரிச்சா பாத்ரூம் போகாது, ஒன்று ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் நடப்பாங்க, இல்லை சுடு தண்ணி குடிப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா டீ காஃபி குடித்தாதான் பாத்ரூமே போகுது, சில பேர் ஸ்மோக்கிங் பண்ணாதான் பாத்ரூமே போகுது. அதான் ஸ்மோக்கிங் பண்ணால் பாத்ரூம் போகிறதுன்றது ஒரு ஒரு மன ரீதியான பிரச்சனையும் சொல்லலாம். அப்படிலாம் கிடையாது. சரிங்களா? ஏதாவது ஒரு ஒரு சூடான ஒரு குடலுக்கு வந்து ஒரு சூடான ஒரு இது கொடுத்தா சில நேரம் சில பேர்த்துக்கு லகுவா டக்குன்னு வெளியேறதுக்கு உண்டான தன்மை கிடைக்கும். இல்லை ஒரு பத்து நிமிஷம் நடைப்பயிற்சி வீட்டுக்குள்ளே ஒரு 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 பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் நடந்தீங்கனாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த இது நடந்துடும். ஏன்னா நீங்கள் ஒன் சைடாக படுத்துருப்பீங்க, அதுக்கு அதனால கூட அந்த மலைக்குடல் வந்து சரியாக இதாகாமல் இருக்கும். அதனால ஒரு அஞ்சு நிமிஷம் நடைப்பயிற்சி பண்ணி தூங்கி எந்திரிச்சு நடைப்பயிற்சி பண்ணீங்கனாலே உங்களுக்கு அந்த இது மலச்சிக்கல் பிரச்சனை சரியாயிரும். அந்த மலச்சிக்கல் பிரச்சனைக்கும் இந்த நம்மளுடைய இந்த மருந்து வந்து நிறையா பிரச்சனையை சரி பண்ணி மலை மழை காலையில் எந்திரிச்சா ஈஸியாக, ஏன்னா என்ன அஜீரணமாயிருச்சு அப்படின்னா அடுத்து உங்களுக்கு அது வெளியே தரக்குண்டான வேலையை பார்த்துரும். உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனையும் இதில் சி சரியாயிரும். இதெல்லாம் இந்த மருந்து நீங்கள் சாப்பிட்டு நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டு சரியாகலை அப்படின்றவங்க என்னுடைய எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு முறையான மருத்துவம் என்னவோ இன்னும் சிறப்பான மருத்துவம் நம்ம செஞ்சு தருவோம். நன்றி.